பூனை கடித்தால் உடனடியாக கவனமாக செயல்பட வேண்டும். பூனைக்கடியில் இருந்து நோய் தொற்று அல்லது ரேபீஸ் போன்ற அபாயங்கள் ஏற்படும் சாத்தியம் அதிகமாக உள்ளதால் இதற்கு நேரடி மற்றும் முறையான சிகிச்சை தேவைப்படுகிறது. இதற்கான வழிமுறைகளை இப்போது பார்க்கலாம். ஒன்று. காயத்தை சுத்தம் செய்யுதல். பூனை கடித்த இடத்தை உடனே சுத்தமான நீர் மற்றும் சோப்பின் மூலம் நன்றாக கழுவவும். குறைந்தது ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் தொடர்ந்து கழுவ வேண்டும். இது பாக்டீரியாக்கள் அல்லது வேறு தொற்றுகளை அகற்ற உதவும். காயத்தை உலர வைத்து பஞ்சு அல்லது சுத்தமான துணியால் துடைக்கவும். இரண்டு. சிகிச்சை முறைகள். காயத்திற்கு ஆன்டிபயோட்டிக் கிரீம் தடவி தொற்று பரவாமல் காக்கவும். காயத்திற்கு கட்டு போடலாம் அல்லது பேண்டேட் பயன்படுத்தலாம். ஆனால் கட்டு அதிகமாக இறுக்கமாக இருக்கக்கூடாது. மூன்று. காயத்தின் நிலையை கண்காணித்தல். கடித்த இடத்தில் வலியும் வீக்கமும் அதிகமாக இருந்தால் அது தொற்றின் அறிகுறி. உடல் வெப்பம் அதிகரிப்பது அல்லது காயத்தின் அருகில் சிவப்பு பரவுவது தொற்று பரவியதை குறிக்கலாம். காயத்தில் பச்சை நீர்மம் வந்தால் மருத்துவரிடம் உடனே செல்லவும். நான்கு. மருத்துவரை நாடுதல். பூனை தெருப்பூனையா அல்லது வீட்டுப் பூனையா என்பதை அறிந்து மருத்துவரிடம் சொல்லவும். தெருப்பூனை கடித்தால் ரேபீஸ் தடுப்பூசி அவசியம் தேவையாகலாம். பல நேரங்களில் பூனைக்கடியில் இருந்து பாஸ்டரல்லா என்ற கிருமி தொற்று ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இதற்கான ஆன்டிபயாட்டிக் மருந்துகளை மருத்துவரின் பரிந்துரை அடிப்படையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். கவனிக்க வேண்டியவை. பூனைக்கடி மிகவும் ஆபத்தானதாக இருக்கக்கூடும், ஏனெனில் அது தோல் கிழிந்து ஆழமான காயங்களுக்கு வழிவகுக்கும். குறிப்பாக குழந்தைகள், வயதானவர்கள் கடிபட்டு இருந்தால் அதிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மருத்துவரை உடனடியாக அணுகுவது மிகவும் முக்கியம்.